ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நேற்று வந்து க்ளீன் பண்ணேங்க. க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து திருநீற்று பச்சிலை வந்து விதைகள் நிறையாவே இருந்துச்சுங்க. அது எல்லாமே கட் பண்ணி விட்டேன். ஏன்னா கட் பண்ணி விட விடாதாங்க அது துளிர் வச்சு நல்லாவே ஒரு ஆரோக்கியமாக வர வருங்க. இது ஒரு மூலிகையாகவும் பயன்படுத்தலாங்க. ச இது வந்து சப்ஸார் சீட்ஸ் வந்து ப அதுக்காகவும் பயன்படுத்தலாம். இது வந்து எதுக்கு பயன்படுத்த பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பா ஹெர்பல் ஆயிலும் பயன்படுத்தலாம். அப்புறம் வந்துட்டு ஹெர்பல் டீக்கும் நம்ம பயன்படுத்தி குடி இது பண்ணலாங்க. அப்புறம் வந்து இது ந மூலிகையாகவும் பயன்படுத்தலாங்க. இந்த விதைகள் வந்து நிறையாவே இருக்குங்க. வே யாருக்காவது தே தேவைப்பட்டாக்க கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் முக்கியமாக வளர்க்கக்கூடிய ஒரு ஹெர்பலுங்க. திருநீற்று பச்சிலை வந்து இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் முகப்பரு நிறையா இருக்குது. அந்த முகப்பருவில் வந்து நல்லா அப்படியே கசக்கி விட்டு அதோடைய சாறை வந்து வச்சு விட்டோம்னா அது நல்லாவே க்யூர் ஆகுதுங்க. ஏன்னா நான்லாம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேங்க. இது மாதிரி யாருக்காவது விதைகள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அனுப்பி வைக்கிறேன். Thank you.